இப்படி எல்லாம் பண்ணிட்டு இப்ப நான் ஏசவே இல்லைன்னு சொல்லிட்டு பாரு.
சுபி, உன் போன்ல அடிச்சு பாரு.
என்னன்னு அடிச்சு பார்க்கணும் அத்தை?
இல்ல, நாங்க இவ்வளவு நேரம் என்ன பேசிட்டு இருக்கோம், நீ என்ன யோசிச்சுட்டு இருக்கா?
ஒண்ணுல்ல மாமா, நான் மார்க் எடுத்ததுக்கு எங்க அம்மா ஒண்ணும் சொல்லலன்னு உங்ககிட்ட சொல்லிட்டு இருந்தாங்களா? ஆனா என்னென்ன பாடுபடுத்தினாங்கன்னு யோசிச்சுட்டு இருந்தேன்.
என்ன தங்கராணி அடிச்சியோ?
இவனெல்லாம் எப்படிக்கா அடிக்க முடியும்? அடிச்சா திருப்பி நாலு அடி நம்மள அடிப்பான். ஏஸ் தான் செஞ்சேன்.
அடிச்சா அடிப்பானா?
ஐயோ, இப்படி மாட்டி விடியாவளே.
ஏறு, என் தங்கச்சி மேல கை வச்சா அவ்வளவுதான்.
சும்மா இருங்க, எங்க பயந்துரு போகல.
யாரு இவனா பயப்படுவான்? இது சரியான ஆளு. தங்கராணியோ அடிச்சோம்னா என்கிட்ட சொல்லுன, வெளுத்து புடியே. என்ன நினைச்சிட்டு இருக்கான்?
சரி, நான் சொல்லி.
சுபின்.
ஆ, எதே?
கன்னியாகுமரியில எங்கெங்க அந்த காலேஜ் இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பாரு. பிசிஏ அவைலபிள் காலேஜஸ் இன் கன்னியாகுமரின்னு போட்டு பாரு.
ஆ, சரி தே. என்ன உங்கூடயே படிக்கட்டு பத்தியா?
ஆமாம்மா, வெளியெல்லாம் விடாண்டா. இங்க இருந்து இந்த பிள்ளைகள் இப்படி வருதா வருது. வெளியெல்லாம் விட்டு இவன் படிப்பான்னு நினைக்கிறியா நீ?
ஆமா, நல்லா படிக்க பிள்ளைன்னா கூட பரவாயில்ல.
ஆமா ஆமா, இவனுக்குலாம் அதுல லாய்க்கப்பட்டு வராது. இங்கேயே பாப்போம். இல்ல இவ்வளவு சொல்லிட்டு இருக்காள், போன் எடுத்து பாரு.
ஆ, பாட்டி மாமா, நீங்க பேசிட்டு இருந்தோம், நான் கவனிச்சிட்டு இருந்தேன்.
ஒரு சுறுசுறுப்பு இல்லையா பிள்ளைகிட்ட.
எடுத்துட்டேன் மாமா. ஐயோ, இவகிட்ட இருக்கிறதுக்கு அந்த வேலையில இன்டர்வியூல போய் இருக்கிறது ஒண்ணுதான் போல. என்ன பாடாப்படுத்தியாவ?
என்னதுல?
ஆ, ஒண்ணும் இல்ல மாமா.
மக்கா அடிச்சு பாரு.
எங்க அத்தை தான் பரவாயில்ல, எவ்வளவு பாசமா பேசியாவ. இந்த மாமனு இருக்காவல.
இல்ல அடிச்சியா?
ஆ, பாட்டி பாட்டி மாமா. நாகர்கோயில்ல உங்களுக்கு நூருல் இஸ்லாம், மாரி ஸ்காட், லயோலா, ரோகிணி காலேஜ், இதுல எல்லாமே இருக்குது.
எங்க ரோகிணியில படிக்க வச்சிருவோமா?
ரோஹிணி காலேஜ் இன்ஜினியரிங் காலேஜ்ல அங்க பிசிஏ இருக்குமா? இவன் என்னன்னு பார்த்து சொல்லான்னு தெரியலையே. இரு, நானும் ஒருக்க பாத்துக்கிட்டேன்.
ஒருத்தவையில நம்மள நம்ப மாட்டேங்காவ.
ஆமா, அங்கேயும் பிசிஏ இருக்க.
அதான் மாமா நான் சொன்னேன், நான் கரெக்டா தான் பார்த்தேன்.
சரி சரி, ஆனாலும் ஒருக்கா கூட பாக்கணும்ல கரெக்டா. என்ன சுமதி சொல்லியா, அங்கேயே படிக்க வச்சிருமா?
ஆமா.
என்ன கவர்மெண்ட் காலேஜ்ல கிடைக்காதோ?
தங்கராணி, எதுக்கும் கவலைப்படாத. நாங்க படிக்க வச்சுக்கிட்ட 3 வருஷமும்.
வருஷத்துக்கு எவ்வளவு ஆகும் நீ?
அத பத்தி எல்லாம் தெரியல, நாளைக்கே நம்ம போய் பார்த்துட்டு வந்துருவோம். நீ எதுக்கும் வருத்தப்படாத.
இல்ல, கவர்மெண்ட் காலேஜ்னா யாருக்கும் தொல்லை இல்லாம போயிருமேன்னு பார்த்தேன்.
எங்க அவ அசைக்கு பாருங்க, பிசிஏ குரூப் ஏதாவது இருக்கான்னு பாருங்க கவர்மெண்ட் காலேஜ்ல.
ஆ பாக்கேன். பெருசா இருந்த மாதிரி இல்ல பாத்துக்க. நீ சொன்ன மாதிரி நாளைக்கு போய் விசாரிச்சிருவோம்.
ரோகிணி காலேஜ்ல இப்ப முடிவு பண்ணிருக்கு. என்ன எவ்வளவு நேரம்னு பேசிட்டே இருப்பா? வா வந்து சாப்பிடு. மைனியே வாங்க.
ஆ வாரேன் வாரேன். சுபி இப்ப ரோகிணி காலேஜ்ல சேர்க்கலான்னு முடிவு பண்ணிருக்கு பாத்துக்க.
தனியார் காலேஜா இல்லனா அரசு காலேஜா?
தனியார் காலேஜ் தாம்மா. நீ உன் தங்கச்சி ஒரே மாதிரில கேக்குறியே.
இல்ல மைனியா, தனியார் காலேஜ்னா எப்படியும் ஒரு தொகை வந்துரும். அவளுக்கு அதுக்கு எதுக்குள்ள வசதி இல்லாமல இப்ப இருக்கா. இப்ப இப்பதான் கடை ஆரம்பிச்சு ஓரளவு போயிட்டு இருக்குது. இவனுக்கு மாதிரி மாசம் மாசம் இவ்வளவு இவ்வளவு கட்டணும்னு அவளுக்கு கஷ்டமா இருக்குமேன்ட்டு தான் கேக்கேன்.
அதெல்லாம் நாங்க பாத்துக்கிட்டோம். மாதிரி நாங்க எதுக்கு இருக்கோம்? அவனை நல்லா படிக்க வச்சு ஒரு வேலையை வாங்கி கொடுக்கறது வரை எங்க கடமை. அதுக்கப்புறம் அவன் சம்பாதிச்சு வீட்டை பாத்துட்டு.
அப்படி சொல்றீங்களோ?
ஆமாம்மா.
எது இன்ஜினியரிங் காலேஜா?
இல்ல இல்ல, அந்த காலேஜ்ல பிசிஏவும் இருக்குதான்.
ஓ, பேச்சுலர் ஆஃப் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் படிக்க போறான்.
ஆமா ஆமா.
எது ஈஸியா இருக்குமா?
இல்ல கொஞ்சம் என்னைய பாரு.
என்ன மாமா?
எல்லாம் உனக்கு ஈஸியா படிச்சிடணுமோ? வாழைப்பழத்தை கொடுத்தா கூட கடிச்சு சாப்பிட்டதுக்கு கஷ்டப்படுவோம் போல எல்லாம் இருக்குது.
சும்மா இருங்க, சும்மா அவனை பத்தி ஏசாதுங்க.
இன்னும் காலேஜ்லயே சேர்க்கல, அதுக்குள்ள கேட்காம பாரு ஈஸியா இருக்குமா கஷ்டமா இருக்குமான்னு.
மக்கா இப்படி எல்லாம் பார்த்தா படிக்கவே முடியாது ஒண்ணுமே. எல்லாமே கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கா, நம்ம தான் உட்கார்ந்து படிக்கணும்.
அதுதானே மைனி அவனுக்கு கஷ்டமா இருக்கும், வலிக்கும்ல, இருக்கிறதுக்கே கஷ்டமா இருக்கும். அப்படிலாம் இல்ல மாமா. பாவம் சும்மா கேட்டதுக்கு வச்சு செய்யாத. இனி கேட்க மாட்டேன். என்னை வா, வந்து சாப்பிடுங்க எல்லாரும்.
இங்கே கொண்டு அப்படியே உட்காந்து சாப்பிட்டுருவோம்.
ஆ, போய் கை கழுவிட்டு வாங்க.
சரிம்மா
மக்களே போ, குழம்பு எல்லாத்தையும் தனியா ஊத்தி வச்சு மீன் பொரிச்சதெல்லாம் ஒரு பாத்திரத்துல எடுத்து வச்சு கொண்டு வா. ஏம்மா நீங்களும் வாங்க. வாரம் டீ சோறு போடணும்ல, வாரேன்.
வாங்க சாப்பிடுவோம். மாதிரி அதுக்கப்புறம் நாளைக்கு பாத்துக்கிடலாம்.
ஆமா, அன்னைக்கு முடிவு பண்ணியாச்சுல, அது வர சந்தோஷம் தான்.
ஏன் இம்மா விதவிதமாலாம் கொண்டு அடுக்கியிருக்கா?
உங்களுக்கு தானே, எல்லாரும் சாப்பிடுங்க. எப்பவுமா வாரிய எங்க வீட்டுக்குலாம், என்னைக்காவது இப்படி கூப்பிட்டாதான் வாரிய. சாப்பிடுங்க.
என்னதெல்லாம் இருக்குது? சோறு, மீன் குழம்பு, ரசம், மீன் பொரிச்சதா?
ஆமா ஆமா மைனியோ. சந்தியா, அந்த தட்டெல்லாம் எடுத்துட்டு வா. அந்த பிள்ளைய மட்டும் வேலை வாங்கிட்டு இருக்கா. நான் வந்து எல்லாம் செய்யனாலும் நீ இரு இருங்க. ஏடி, வீட்லயே அவ்வளவு வேலை பார்த்துட்டு வருவா மாதிரி இங்க வந்து நானும் வேலை வாங்கணுமோ?
பேசாம ஒண்ணு பண்ணுவோமா ராணியா?
என்ன நீ?
மாசத்துக்கு ஒருக்கா ஒவ்வொருத்தவிய வீடு இப்படி போய் நல்லா பொங்கி சாப்பிட்டு நிம்மதியா கதெல்லாம் பேசி எடுத்துட்டு வருவோம்.
என்ன இந்த ஐடியா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அப்ப அடுத்த மாசம் அவ வீடுதான்.
வாங்க மைனியோ, அதுக்கு என்ன?
இந்த தடவை இவ மீன் வச்சுட்டால, அடுத்த தடவை நீ வந்து சிக்கன்.
சிக்கன் தானே ஈஸியா செஞ்சுட்டு போயிடலாம். எனக்கு மீன் குழம்பு தான் ஒழுங்கா செய்ய வராது. அக்கா நல்லா சமைப்பாத. சிக்கன்ல நான் சூப்பரா செய்வேன்.
அப்ப தங்கராணி வீடுதான்.
ஆ, அதுக்கு அடுத்த மாசம்?
அடுத்த மாசம் எங்க வீட்டுல வச்சிருவோம்.
சரி, எல்லா மாசமும் வைக்கங்கிறியே, அம்மா அப்பா எல்லாம் வருவாங்களா?
ஆமா, அவியலையும் கூப்பிடணும். அவிய இல்லாம நம்ம மட்டும் இருந்து என்னது நல்லா இருக்கும்.
இன்னைக்கு திடீர்னு வர வேண்டியனால நாங்க வந்தோம்.
ஆ, இப்படி பண்ணுவோம்னே, நல்லா தான் இருக்கும். பிள்ளைகளுக்கு லீவ் உள்ள நல்லா பார்த்து எல்லாரும் சேர்ந்து அப்படி கூடி சமைச்சு சாப்பிடுவோம்.
ஆமா, அப்படி பண்ணணும் ராணி. அப்பந்தான் கொஞ்சம் சொந்த பந்தங்கள் உறவெல்லாம் ஒட்டி இருக்கும். நம்ம இப்படி இருக்கோம், நம்ம பிள்ளைகள் ஒவ்வொருத்தவையும் அன்பா இருந்துக்கிடணும்ல. என் பிள்ளைகள்லாம் எங்கேயும் வரதில்ல. உங்க ரெண்டு பேருக்கும் பிள்ளைகளாவது அங்கங்க பாக்கவும் பேசுது. நித்யால நிதின்னு ஒரு இடத்துக்கு வரவும் மாட்டேக்காவ, ஒவ்வொரு வேலைக்கு போயிறியவ. லீவு நாள் கூட டென்னிஸ் கிளாஸ் போறேன்னு போயிரியாமே.
ஆமா, நித்யாலெல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்குனே.
அதுக்கு தான் இப்படி பிளான் போட்டோன்னு வையன். அந்த நாள் அவ வீட்டுல இருக்க நாளா பார்த்து நம்ம வந்து இப்படி பண்ணணும். அப்படின்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிடலாம் பத்தியா?
ஆமா, அது சரிதானே.
சுபின் எங்க போனா?
வெளியே தான் போனா. சாப்பிட கூப்பிட்டவனே. லே ஜெகன் கப்பி கால் பண்ணியா? ஆ, பண்ணிருக்கேன். அவனும் லைன்ல தான் இருக்கான், பேசு. லே, நான் சொல்லியதை நல்லா கேட்டுக்கிடுங்க. நான் ரோகிணி காலேஜ் தான் படிக்க போறேன் பாத்துக்க. இன்ஜினியரிங் எடுக்க போறேன். அதுதான் படிக்க மாட்டேன்னு சொல்லி பீத்திட்டு இருந்தா. இன்ஜினியரிங் எடுக்கல, பிசிஏ சொல்லிட்டு ஒரு கோர்ஸ் இருக்கு பாத்துக்க. Business of ஏதோ சொன்னாங்கல, கம்ப்யூட்டர் சம்பந்தமா ஏதோ ஒண்ணு பத்துக்க, அதுதான் படிக்க போறேன். ஃபுல் ஃபார்மே தெரியாம அத படிக்க போறியா நீ? நல்லா வருவாள. யார் இது முடிவெடுத்தது? நீ ஒண்ணு இத சொன்ன மாதிரி இல்லையே. இல்ல, எங்க மாமாவா தேன் நம்மள சொல்லிருக்காவ, அவைய தான் படிக்க வைக்க போறேன்னு சொல்லிருக்காவ பத்துக்க. அதனால நீ ரோகிணிக்கு வால. நீ இன்ஜினியரிங் தானே படிக்க போறேன்னு சொன்னா கோயம்புத்தூர்ல போய், இங்கே படிப்போம்ல. என்னல கோயம்புத்தூர்ல கேளுன்னு உன்கிட்ட சொல்லதானே செஞ்சேன். மாதிரி இப்படி சொல்லிட்டு இருக்கா. நான் ஹிந்துஸ்தான் காலேஜுக்கு போலான்னு இருந்தேன். அங்க செமையா இருக்குமாம்ல, நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். நீ வால ப்ளீஸ்ல. அஜய் வெளியே விட மாட்டாவல என்னைய. அடுத்து நம்ம மாஸ்டர் டிகிரி படிக்கும்போது அப்படி வெளிய எங்கேயாவது போய் படிப்போம். இப்போ பேச்சுலர் ஆஃப் தானே படிக்கும், இங்கேயே படிப்போம்ல. ஒரே காலேஜ் தானே அப்ப படிக்க முடியும். நீ வேற டிபார்ட்மெண்ட், நான் வேற டிபார்ட்மெண்ட். ஆமால, அதுக்கு என்ன? அதான் இன்டர்வல் பீரியட் சாப்பிடும்போது மாதிரி வீட்டுக்கு வரும்போதெல்லாம் சேர்ந்து வரலாம்ல. ப்ளீஸ் சஞ்சய், எனக்காண்டி பாருல. சரி, எங்க வீட்ல கேட்டு பாக்கேன். ஜெகன் என்ன சொன்னானு தெரியலையே. இல்ல ஜெகன், லைன்ல இருக்கிறியா? லைன்ல தான் இருக்கேன். சுபின், நீ எப்படி உங்க மாமா சொன்னது கேட்க முடியுமோ அதே மாதிரி தான் எங்க பெரியப்பாவும். அவைய சொல்ல மாதிரி தான் நான் கேட்க முடியும். எங்க வீட்ல ரொம்ப கஷ்டம் பத்தியா? அவைய தான் படிக்க வைக்கேன்னு சொல்லியிருக்காவ, சென்னைக்கு வர சொல்லியிருக்காவ. அவைய அங்கதானே இருக்காவ மெட்ராஸ்ல. ஆமா, ஜெகனுக்கு தான் ரொம்ப கஷ்டம். என்ன கஷ்டம்? ஒரு கஷ்டமும் இல்ல. ஜெகன், நான் இங்கேயே படிக்க நல்ல காலேஜ் இருக்குது. இன்ஜினியரிங் படிக்க நீங்க ரூபா மட்டும் அனுப்பிடுங்கன்னு சொல்லல உங்க பெரியப்பாட்ட. அது எப்படி ரூபா மட்டும் அனுப்பிடுங்கன்னு நான் கேட்க முடியும்? லூசு மாதிரி பேசிட்டு இருக்கான். நான் மெட்ராஸ் தான் போப் போறேன். சரி போங்கல, எல்லாரும் போங்க. இந்தாலையும் என்னைய உள்ள கிடந்து கூப்பிட்டு எடுக்கவ, நான் போறேன். பிறகு பேசுவோம். ஆ சரி சரி, வை. எம்மா.
என்ன, யார்கிட்ட பேசிட்டு இருந்தா?
சுபிதாம்மா அடிச்சான். அவன் இங்க இந்த ரோகிணி காலேஜ்ல தான் படிக்க போறான்னு அதை நீயும் வான்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்கான். பெரியப்பா என்னைய சென்னைக்குலாம கூப்பிட்டாவ. மறுநாள் எப்படி அவன்கிட்ட அப்படி சொல்ல முடியும்? அதான் நாமளும் வரலன்னு சொல்லிட்டேன்.
எனக்கும் உன்னையும் மெட்ராஸ்லாம் விடறதுக்கு மனசே இல்ல மக்கா. ஒத்தைக்கோர பிள்ளைய வச்சுக்கிட்டு அவ்வளவு தூரத்துல போய் படிக்க வைக்கணுமான்னு இருக்குது. இங்க இந்த இன்ஜினியர் காலேஜ்ல எல்லாம் எவ்வளவு மக்கா ரூபா வரும்?
எம்மா, நம்மளுக்கு அதெல்லாம் கட்டவே முடியாதும்மா. வருஷம் 1 லட்சம் மேல வரும்.
அவ்வளவு வருமோ? அரசு காலேஜ்ல இல்லையோ?
அத பத்தி ஒண்ணும் தெரியலம்மா. ஆனா சுபி இன்ஜினியரிங் படிக்கல.
மாரி என்ன படிக்கான்?
ஏதோ கம்ப்யூட்டர் சம்பந்தமா படிக்க போறானா. அதுனா கொஞ்சம் ரூபா குறைவா வரும்னு நினைக்கேன்.
அப்ப அதே நீ படிக்கிறியா மக்கா? நான் பெரியப்பாட்ட பேசியேன். நம்மளுக்கெல்லாம் எதுக்கு அந்த இன்ஜினியர்? சும்மா வேற படிப்பு போல படி.
ஏம்மா, அப்ப பிபிஏ எடுக்கட்டா?
என்னதோ ஒண்ணும் புரிய மாட்டேக்க. அப்படின்னா என்னது?
ஏம்மா, அது பிசினஸ் சம்பந்தமா படிக்கிறதுமா.
ஆ, அப்படி ஏதாவது படி.
ஒரே நிமிஷம் இருங்க, அந்த காலேஜ்ல அந்த படிப்பு இருக்கான்னு பாக்கேன். எனக்கு அது படிக்கணும்னு தான் ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருந்துச்சு.
உனக்கு எது ஆசையா இருக்கோ பாரு. பெரியப்பா சொல்லியதெல்லாம் கேட்டுட்டு இருந்தா மாதிரி நம்மளுக்கு நம்ம படிக்க முடியாம போயிரும் ஒழுங்கா.
ஆ சரிம்மா, பாக்கேன். இப்போ என்ன செய்ய? ஃபர்ஸ்ட் அக்கா மொத சம்மதிக்கணும். அவ சம்மதிச்சுட்டானா மாதிரி அம்மா பையன் ஈஸியா அவ சம்மதிக்க வச்சிருவா. கூப்பிடுவோம்ல. ஸ்வேதா, ஏக்கா, ஏம்ல, எதுக்கு கூப்பிட்டுட்டே எனக்கா? வர முடியாத பெட்ரூம்க்கு. சாரி டி. எடி, இந்த கோயம்புத்தூர்ல ஹிந்துஸ்தான் காலேஜ்ல போய் படிக்கணும்னு சொல்லியிருந்தீங்களா? ஆமா.
அங்க நான் படிக்க போறேன்னு இங்க ரோகிணி காலேஜ் போறேன். ஏன், எவனாவது படிக்க வரேன்னு சொன்னானோ? ஆமாக்கா, சுபின் அங்கதான் படிக்க போறானா, நானும் போட்டாக்க. என்ன தம்பி வித்தியாசமா அக்கான்லாம் கூப்பிட்டியா? அக்கா, இப்ப விளையாடக்கூடிய நேரம் இல்ல, அவன்கிட்ட சொல்லணும். நீ சீக்கிரம் சொல்லுக்க. என்ன அந்த கழிசடமார் கூட சேர்ந்து இன்னும் சுத்தலாம் நினைக்கிறியோ? ஒழுங்கா கோயம்புத்தூர் போய் படியாமா. ஏக்கா, ட்ரூ ஃப்ரெண்ட்ஷிப் இப்படி பிரிக்காத. உனக்கும் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்கதானே செய்யும், கொஞ்சமாவது யோசிச்சு சொல்லு. சரி, பிறகு யோசிச்சு சொல்லு என்ன? இப்ப சொல்லுடி. உடனே சொல்லு சொல்லு நிக்கா பாரு இவ மாதிரி. யோசிக்கிறதுக்கு எப்படி டைம் வேணும்? ரெண்டு நாள் அக்கா சொல்லிட்டு கேளு, அதுக்கு பிறகு என்ன பண்ணியேன்னு யோசிச்சு சொல்லு. வந்துட்டான். ச்சே, சரியா வருவம்மா. எதுக்குதான் இப்படி அக்கானி இருக்காளம்மா இவ? இவள அதிகாரம் பண்றதுக்கு மட்டும் ஒரு ஆளும் கிடையாது. அவ இஷ்டத்துக்கு அவ சொல்லியதான் அம்மா அப்பா கேட்காவ. என்னைய மட்டும் பார்த்துட்டு இது பண்ணிட்டு கிடப்பா எப்ப பார்த்தாலும். இந்த இளைய பிள்ளைய பிறந்தாலே இதான் பிரச்சனை. நம்மள அம்மா அப்பா இது பண்ணுவாங்க, மாதிரி மூத்ததா பிறந்தது நம்மள போட்டு பாடாப்படுத்தும். இப்ப என்ன செய்ய? எனக்கும் ஹிந்துஸ்தான்ல போய் படிக்க ஆசையா தான் இருக்கு. நீ வேற இங்க உள்ள காலேஜ் கூப்பிடியா. கொஞ்சமாவது வெளிய போய் சுத்தி பார்க்கலாம்னு நினைச்சேன். ஆனாலும் சுபிய பெரிய மனசு இல்லையே.
ஏய் எப்பா, பொரிச்ச மீன் ஒரு கணக்கு வேண்டாமா? இப்படி அள்ளி வச்சிருக்கா.
சாப்பிடுங்க மைனியா, சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிக்கலன்னா வச்சிருங்க.
என்ன இவ்ளோ கான்பிடென்ட்டா பேசுறிய ராணியா?
சூப்பரா இருக்கும்னு நீ சாப்பிட்டு பாரு.
அப்படியா? சாப்பிட்டு பாப்போம்.
எம்மா, இந்த தண்ணி இதுல வைக்க.
ஏய் எப்பா, என்ன ருசி! யாரும்மா வச்சா?
யார், என் தங்கச்சி தான் வச்சிருப்பா.
இல்ல, சந்தி வச்சிருப்பான்னு நினைக்கிறேன். இது எப்படி கரெக்டா சொன்ன? எங்க அக்கா சமையல பத்தி எனக்கு தெரியாதா? சித்தி, என்ன சமைக்க தெரியாதுன்னு சொல்லிட்டியோ? சமைக்க தெரியாம ஒரு ஹோட்டல் வச்சு நடத்தியலடி. எக்க, நான் அப்படி சொல்லலக்கா. நீ எப்படி சமைப்பா, உன் ருசி எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியும்ல. இது வித்தியாசமா இருக்கும், அதனால சந்தியா செஞ்சிருப்பான்னு சொல்லியே. மீன் பொரிக்கிறதுக்கெல்லாம் நீ சோள மாவு போட்டு தானே செய்வா? இது அப்படி செய்யல, இது வித்தியாசமா வேற முறையில செஞ்சிருக்குது. ஆமா பெரியம்மா, சூப்பரா இருக்கு. அப்படியே மக்கா, அக்கா தான் செஞ்சாத்துக்க. பாரு, கரெக்டா தானே சொல்லிருக்கேன். மரியம் கோவப்பட்டா.
அதானே நானும் கோவப்பட்டதை பார்த்து ஒருவேளை இவ செஞ்சதை மாத்தி சொல்லலாம்னு நினைச்சிட்டேன்.
அப்படி இல்ல மைனியோ, நீ எப்படி சமைப்பான்னு தெரியும்லன்னு நானும் எனக்கு அப்ப ஒண்ணும் செய்ய தெரியாதுன்னு சொல்ல வரான்னு நினைச்சிட்டேன்.
அவ சொன்னாலும் உனக்கு தெரியாதா நீ நல்லா செய்வானே மாதிரி ஏன் கோவப்படணும்?
ஏனே, இதெல்லாம் அக்கா தங்கச்சிக்குள்ள சும்மா வரதானே, உனக்கு தெரியதானே செய்யும். ஒரு நேரம் இப்படி மூஞ்சி தூக்குவோம், அடுத்த நேரம் ஒழுங்கா பேசிடுவோம்.
இதான் அக்கா தங்கச்சி சண்டைக்குள்ள போகவே கூடாது. சந்தியா, நீ ஏமா நின்னுட்டு இருக்கா? உட்காரு.
நீங்க பேசிட்டு இருந்ததை பார்த்துட்டு இருந்தே அப்படியே நின்னுட்டேன். தண்ணி இதுல வைக்க, யாருக்கு வேணுமா குடிங்க. மக்கா, இது எப்படிமா செஞ்சா? உங்களுக்கு ரெசிபி வாட்ஸ்அப் பண்றேன் சித்தியா.
ஏம்டி, நாங்கெல்லாம் தெரிஞ்சிருவோம்டா.
ஐயா, அப்படி இல்ல, நம்ம ஃபேமிலி குரூப்ல வேணா சென்ட் பண்ணி விடியே. அன்னைக்கு தான் நம்ம பிள்ளைங்க எல்லாருக்கும் நான் சொல்லி கொடுத்தேன்.
ஆமா, சாப்பிடும் போது ஒழுங்கா சாப்பிடுங்க, பிறகு ரெசிபி எல்லாம் கேட்டுக்கிடலாம்.
ராணி, ரொம்ப டேஸ்டா இருக்கு. கொஞ்சம் வீட்டுக்கும் தந்து விடுனே. எல்லாம் குழம்பு சூப்பரா இருக்கு, பொரிச்சதும் நல்லா இருக்கு பாத்துக்க.
குழம்பு என் தங்கச்சி தானே வச்சிருப்பானம்மா?
ஆமா, நான் தான் வச்சேன். அதுக்கும் தேங்காய் நான் தான் திருவி கொடுத்தேன் மாமா. அதான் இவ்ளோ டேஸ்டா இருக்கு.
<laughs> நல்லா இருக்குமா உங்க கதை?
ஒவ்வொரு வாயும் அமிர்தமா இருக்கு ராணி. ஒரு பீஸ் அவிச்ச மீன், ஒரு பீஸ் பொரிச்ச மீன் வச்சு அந்த குழம்போட சேர்த்து சாப்பிடும்போது எப்பப்பா சுவை சூப்பரா இருக்கு. <laughs> சாப்பிடுங்க, சாப்பிடுங்க.
இப்படி எல்லாம் வச்சா மாதிரி மாசந்தோறும் ராணி வீட்டுக்கு தான் வர மாதிரி இருக்கும்.
என்ன, நானும் நல்லா செய்வேன், நீ வந்து சாப்பிட்டு பாரு.
அப்படியேம்மா, வந்து பாத்துருவோம்.
ஆனா சந்தியா சூப்பரா செய்யா. எங்க நித்யாளுக்கு தான் ஒண்ணுமே தெரியாது. நான் அவளுக்கும் நிறைய சொல்லி கொடுக்கணும். ஆமா, எங்க சுபிக்கும் சொல்லி கொடுக்கணும். அவனுக்கு எதுக்குடி சொல்லி கொடுக்கணும்? பொம்பளை பிள்ளை தான் சமையல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கிடணும். பையக்கா வெளிய வேலைக்கு போகணும். ஏம்மா, முதல்ல இப்படி பேசுறதுன்னு பாட்டுங்க. ஆமாக்கா, இந்த காலத்துல எல்லா பிள்ளைகளுமே சமையல் தெரிஞ்சுக்கணும். ஆம்பளை பிள்ளைனா சமையல் பக்கமே போகக்கூடாது, அடுக்களைக்குள்ளே போகக்கூடாதுன்னு இப்ப கிடையாது. அவியலே எல்லாம் செய்யணும். ஏன்னா பொம்பளை பிள்ளைகள் வெளிய போய் வேலை பார்க்கல. இப்போ நல்லா படிக்குது. பழைய காலத்து மாதிரி பிள்ளைகள் படிக்காமயே இருக்கு. அதனால இப்போ ஒரு வீட்ல புருஷன் பொண்டாட்டின்னு இருந்தா ரெண்டு பேருமே வேலைக்கு போறாவ. மாதிரி வீட்ல வந்து பொண்டாட்டி மட்டும் தான் சமைக்கணும்னு சொன்னா இது என்ன கதை? ரெண்டு பேருக்கும் எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். ஷேர் பண்ணி எல்லாமே செய்யணும். எங்க அம்மா அப்படியே பழைய காலத்துல இருந்த மாதிரியே இருப்பாவ. ஆம்பளை பிள்ளைனா ஒரு தண்ணி கூட குவாரி தந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருப்பாவ. என்னதான் ஆளோ தெரியல. ஏட்டி, ஏன் இப்படி போட்டு ஏசியா? நான் எங்க காலத்துல உள்ளதுதானே சொன்னேன். நீங்க சொல்லுவியம்மா, பொம்பளையா இருக்க எங்களுக்கு தானே இந்த கஷ்டம் தெரியும். ஏட்டி, நான் மாதிரி ஆம்பளையா இருக்கேன்? என்ன மைனியா, கரெக்ட் தானே? இவ ஏதோ நான் மட்டும் ஆம்பளையா இருக்க மாதிரி, நான் ஒரு வேலையும் செய்யாம இருக்க மாதிரி, பொம்பளைக்குள்ள கஷ்டம் அவளுக்கு தான் தெரியும் சொல்லியா? இந்த 18 வயசுல என்னம்மா அப்படி நீ கஷ்டத்தை பார்த்தா? ஏட்டி, 18ல இல்ல, 21 ஆக போகுது. சரிடி, மன்னிச்சுக்க. ஏட்டி, 21 வயசுனால இத்தனை வருஷம் எங்க அம்மா வீட்ல சொன்ன வேலையை வச்சு தான் என்ன டென்ஷன் ஆகுது. இதே ஆம்பளை பிள்ளையா இருந்தா இப்படிலாம் வேலை செய்ய சொல்லுவாங்களா? பாவம் பிள்ளை, ரொம்ப வேலை வாங்க போலயே ராணி. அதுல வேற ஒரு டைலாக் டே, பொட்ட பிள்ளைனா வீட்ல உள்ள அவ்வளவு வேலையும் தெரிஞ்சுக்கிடணும். பொட்ட பிள்ளை வேலை செய்யாம படுத்து கிடக்குது பாரு, பொட்ட பிள்ளை போன் நோண்டியது பாரு. எங்க அம்மாக்கு இதே தான் பேச்சு. ராணி, இப்படி பொட்ட பிள்ளை பொட்ட பிள்ளைன்னு மென்ஷன் பண்ணி சொல்லாத. ஆம்பளை பிள்ளையா இருந்தாலும் பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் எல்லாருமே வேலை செஞ்சு கத்துக்கிடணும். எல்லாருமே வீட்ல சுறுசுறுப்பா இருக்கணும். அப்படி சொல்லி பழகு. எனக்கு இருக்கிறது ரெண்டும் பொட்ட பிள்ளைகள் தானே, அதான் அப்படி சொல்லியே. இதே தான் ஆம்பளை பிள்ளை இருந்தா என்ன செஞ்சிருப்பான்னு கேளுங்க. அதான் என் மோனை இங்க கொண்டு விடும்போது பாத்துருக்கோம்ல, மக்களே மோனேன்னு சொல்லிட்டு படுத்த இடத்த விட்டு எந்திரிக்க விட மாட்டா. அது ஒரு பாசத்துல டி, தங்கச்சி மோவேன்னு சொல்லிட்டு பாசத்துல அப்படி இருப்பேன். சுவாபிட்டே அப்படிதான் நிப்பேன். அவ அப்ப பொம்பளை பிள்ளை தானே. ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளைலாம் ஒண்ணும் பிரிச்சு பார்க்கலடே. இந்த டாபிக்கை விட்டுட்டு பேசாம எல்லாரும் சாப்பிடுங்க. எல்லாரும் அவிய பக்கம் திரும்பணும்னு சொல்லிடு பாரு.
சாப்பிட்டுட்டு வந்துட்டு பேசிக்கிட்டே ராணி.
பேசுனே, நீ தானே, பேசு பேசு.